வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தவ தத்துவ விளக்க வகுப்புகளில் ஏன் கலந்து கொள்ள வேண்டும்? வருகிற பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று Aruvankadu arivu thirukoilஇல் மனவளக்கலையில் மூத்த பேராசிரியராக உள்ள சத்தியமூர்த்தி ஐயா அவர்களின் தவ தத்துவ விளக்கு வகுப்பு நடக்க இருக்கிறது. இதில் ஏன் கலந்து கொள்ள வேண்டும் என்று அனைவருக்கும் சந்தேகங்கள் இருக்கலாம். நான் பிரம்மஞானம் முடித்துவிட்டேன், பயிற்சிகளை செய்து வருகிறேன், அனைத்து விளக்கமும் தெரிந்துவிட்டது, இந்த தவ தத்துவ விளக்க வகுப்பு ஏன் என்று நாம் நினைக்கிறோம். நம் மனம் சுற்றுப்புறங்களோடு சார்ந்தே இருக்கிறது. பின் நாளடைவில் பஞ்சபூத நவக்கிரகங்களின் அலை தாக்கத்தாலும் பல்வேறு புற காரணிகளாலும் நாம் பழைய பழக்க வழக்க வாழ்க்கைக்கு சென்று விடுவோம். மேலும் நம் மூளைத்திறன் செயல்பாடு அடிப்படை பயிற்சியில் இருப்போர், பயிற்சியில் இருப்போர், பாடம் எடுப்பவர்கள், பேராசிரியர்கள், மூத்த பேராசிரியர்கள் என வேறுபடும். ஆகவே மீண்டும் ஒரு முறை முதலிலிருந்து ஆரம்பித்து விளக்கங்களை பெறுகிறோம். மூத்த பேராசிரியர்களின் தவ அலை களத்தில் நமக்கு புதிய பதிவுகள் ஏற்படும். பயிற்சிகளில் சித்தியடைய உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். ஆகவே அடிக்கடி இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொண்டு இறைநிலை உணர்வு பெற்றுவிட்டால் அருங்குணங்களின் சிறுமை உணர்ந்து சிறப்புறுவோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவரும் வாரீர் Aruvankadu arivu thirukoilக்கு.